அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 7ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடகத்தில் இருக்க செவ்வாய் பகவான் வந்து வக்கர பயிற்சி ஆகிறார். அப்போ நமக்கு வந்து மேசம் முதல் மீனம் வரை பலன்கள் எந்த மாதிரி இருக்கும், அதுக்கு வந்து நம்ம எந்த மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணி பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது நமக்கு வந்து கடகராசியில் வந்து செவ்வாய் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து வக்கர பயிற்சி அடைகிறதுனால அவர் பின்னோக்கி நகர்வார். அப்போ வந்து நமக்கு மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானத்தில் வந்து வக்கரம் வருவார். அப்போ நமக்கு எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசி ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வந்து விற்கிறதோ அல்லது வாங்குறதுக்கோ வந்து ஏதாவது டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்களில் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல விற்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து வாகனங்கள் வாங்கும்போதும் விற்கும் போதும் அந்த விஷயத்தில் வந்து டாக்குமெண்ட்ஸ் மற்ற எல்லா விஷயங்களிலுமே வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்கள வந்து டாக்குமெண்ட்ஸில் ஒரு இதை எழுதிட்டு உங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து விலை கம்மியானது எழுதிட்டு உங்களை வந்து படிக்க விடாமல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கவனமாக அந்த டாக்குமெண்ட்ஸை படித்து பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் வந்து விவரமாக இருக்கணும். அந்த இதில் வந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக நீங்கள் என்ன என்ன பண்ணுறீங்கன்னு என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துட்டு நீங்கள் சைன் போடுறது நல்லது. அதே மாதிரி சுகஸ்தானத்தில் அப்படிங்கிறதுனால 4ஆம் இடம் தாயினுடைய இடமாவும் வரும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து தாயினுடைய உடம்பை வந்து நீங்கள் திடீர்னு வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் தாய்க்கு வந்து லேசாக உடம்பு சரியில்லை அப்படிங்கும் போதே அவங்களோட ஹெல்த்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து குடும்பத்தில் வந்து உங்களுக்கு பொறுப்புகள் வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது இன்டர்வியூ போயிருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த இன்டர்வியூ வந்து பாஸ் பண்ணி உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் வந்து படியில் ஏறும்போது, அதே மாதிரி நீங்கள் வந்து பாத்ரூமில் தண்ணியில் எங்கிட்டாவது தண்ணி இருக்கிற இடத்துல நடக்கும்போதும் கொஞ்சம் ஈரமான பகுதியிலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் உடம்புல வந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ரத்தம் வெளியேற வாய்ப்பு இருக்குது. அதனால மேசராசிக்காரவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் கவனம். படியில் ஏறுறீங்க இறங்குறீங்க, அதே மாதிரி தண்ணியான இடத்துல நீங்கள் வந்து நடக்கும்போதும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக வந்து இருக்கிறது ரொம்ப மேசராசிக்கு வந்து நல்லது. ரிஷிபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து வாழ்க்கை துணையோட அட்ஜஸ்ட் செஞ்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. தொழில் வேலை விஷயமா பயணத்தில் வந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த பயணத்தால் வந்து லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட வந்து சந்தோஷமாக நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னரு, தொழில் பார்ட்னரு, அந்த அந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் இவங்கக்கிட்ட மட்டும் நீங்கள் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. யாராவது நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு எதுக்கு நீங்கள் வந்து மாறி போகிறதுக்கு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு மாறி போகணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரிஷபராசி வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், நீங்கள் வந்து எங்கேயுமே வந்து நான் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன் அப்படின்னு நீங்கள் வந்து வாக்கு கொடுக்காம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. பண விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து விட்டு கொடுத்து போகிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவுகள் வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. பெண்கள் வந்து கர்ப்பவதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் வந்து உங்கள் உடம்ப வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து ரத்தக்காரகன். அதனால நமக்கு வந்து இவர் வந்து வக்கர பயிற்சி ஆகிறது உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல வந்து வக்கர பயிற்சி ஆகிறதுனால நீங்கள் உடம்பையும் நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தொண்டையில் அந்த மாதிரி முகத்தில் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், பல்லில் இந்த மாதிரி விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் மிதுன ராசிக்கு வந்து தெரியுது. அதனால் நீங்கள் தொழில் செய்கிற தொழிலில் வந்து ஏதாவது உங்களுக்கு மனசில் வந்து பயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வேலை செய்கிறவங்களா இருந்தால் எப்பயும் நீங்கள் உழைக்கிற டயத்தை விட எக்ஸ்ட்ரா வேலை செய்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து அப்படி தான் அமையும். அதனால் உங்களோட உடம்பை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து மனசில் வந்து எந்த ஒரு கவலையும் டென்ஷனும் இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்கு யாருக்கிட்டையும் நீங்கள் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசணும். பேச்சில் வந்து எச்சரிக்கை தேவை. கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி லக்னத்திலே வந்து அவர் வந்து வக்கர பயிற்சி ஆகிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபம், டென்ஷன் வந்து ரொம்ப அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் வந்து அமைதியாக அனுசரித்து போயிடுறது வந்து ரொம்ப நல்லது. தொழிலில் வேலையில் மாற்றம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா அதை வந்து யோசித்து செயல்படுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் நீங்கள் எதையாவது ஒன்று நினச்சி நீங்களாக உங்களோட மென்டல் ஸ்ட்ரெயினை வந்து அதிகமாக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. குழந்தைகள்கிட்ட பேசும்போது கூட ரொம்ப கவனமாக பேசுங்க. பொதுவாக நீங்கள் வந்து மெடிடேஷன் அந்த மாதிரி கடவுள் வழிபாடு அந்த மாதிரி மனசை கொண்டு போய் நீங்கள் அமைதியாக மனசை வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. உடம்ப வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டுட்டு கரெக்ட் டயத்துக்கு வந்து நீங்கள் வந்து தூங்குறது வந்து ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் நீங்கள் மனசில் குழப்பங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறத விட எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கடவுள்கிட்ட மெடிடேஷன் பண்ணி நீங்கள் இது பண்ணி வெளிப்படுத்திட்டீங்கன்னா உங்களோட கஷ்டங்கள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு கடகராசிக்கு இருக்குது. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து வக்கர பயிற்சி ஆகிறாரு. அதனால தேவையில்லாமல் பண செலவு, அதே மாதிரி தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் பயணங்கள், பயணத்தின் மூலம் உங்களுக்கு வந்து அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து விற்கும் போதும் வாங்கும் போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிறவங்க வந்து வாடிக்கையாளர்கள்ட்ட வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தாயிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. தாயோட உடம்போ நீங்கள் வந்து உடல்நிலையை வந்து கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கே அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாருக்காவது பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. வேலையில் வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் சிம்ம ராசிக்கு தெரியுது. அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக இந்த டயபெட்டிஸ்காரவங்க, அதே மாதிரி தைராய்டு இருக்கவங்க, அந்த மாதிரி ரத்த சோகை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அந்த டயத்துக்கு நீங்கள் வந்து மாத்திரை சாப்பிட்டு டயத்துக்கு வந்து நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கிறது சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்லது.
கன்னிராசிக்கு வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து வக்கர பயிற்சி அடையிறதுனால பழைய விஷயங்களில் வந்து நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்களோ அந்த தப்புலேருந்து தெளிஞ்சு வெளியில் வருவீங்க. அதாவது நல்ல விஷயங்கள் அனுபவத்தை வந்து நீங்கள் வந்து கற்றுவீங்க. ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்டில் என்னென்ன தப்பு முதல் பண்ணியிருந்தீங்க, எதுனால நமக்கு அந்த இதில் வந்து கெட்ட பேர் வந்துச்சு, நம்மளால் எதனால முடிக்க முடியல அப்படின்ற மாதிரி உங்களோட பழைய விஷயங்களை வச்சு நீங்கள் புது அனுபவத்தை வந்து கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட இதில் வந்து நீங்கள் இப்படி பிளான் பண்ணி செய்யலாம், அப்படி பிளான் பண்ணி இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா எண்ணங்கள் வந்து நல்லாயிருக்கும். அப்போ வந்து நீங்கள் நேரத்தை வீணாக்காமல் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து செயல்படுறது நல்லது. வாகனம் ஓட்டும் போதும் சரி, நீங்கள் நடந்து போகும்போதும் சரி, அல்லது நீங்கள் வந்து ரொம்ப தூர பயணம் செய்யும் போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து கிராஸ் பண்ணுறதும், பயணத்தின் போது யாரையும் நம்பி உங்களோட பொருளை ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதர சகோதரிகளிடம் அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு வேலையிலையுமே வந்து அனுபவத்தை வந்து நிறைய கற்றுக்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி விளையாட்டை யாருக்கிட்டையும் வந்து எதையாவது சின்ன விஷயமா நீங்கள் பேசுனீங்கன்னா அதை வந்து பூதாகரமாக வெடித்து உங்கள் பேர் கெட்ட பேர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இதில் வந்து பேசும்போது யாரையும் நம்பி எந்த ஒரு பேச்சையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட உடம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. கன்னிராசி வந்து நீங்கள் வந்து பயணத்தின் போது உங்களோட உடைமைகளையும் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் கிராஸ் பண்ணும்போதும் கவனமாக இருக்கிறது கன்னிராசிக்கு நல்லது. துலாம் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல வந்து வக்ரமாகறாரு. அதனால ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை எடுக்கும்போது அவசரம் இல்லாமல் உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஆலோசித்து ஒவ்வொருத்தரோட ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. வேலையில் வந்து மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டிரான்ஸ்ஃபர் கேட்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்பாவோட உதவியும் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய, அப்பா வந்து நல்ல விஷயத்தில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப், பண விஷயமா இருக்கட்டும், மற்ற அட்வைஸாக இருக்கட்டும், தகப்பனுடைய உதவி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களோட வாழ்க்கை துணையோட உடம்பை வந்து நல்லா கவனிச்சுட்டு பார்த்துக்கோங்க. திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால அவங்கள வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வந்து யாரை முக்கியமான உங்கள்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்குறீங்க அப்படின்னா அந்த முக்கியமான பெரியவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய, பெரிய அதிகாரிகள் வந்து நீங்கள் கேட்குற உதவி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அது தொழில் செய்பவர்கள் வந்து வாடிக்கையாளர்கள்ட்ட பேசும்போதும் வாடிக்கையாளர்களை வந்து கவனமாக நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணுறது ரொம்ப நல்லது. தொழில் செய்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாத்துட்டையுமே அனுசரித்து, நம்மக்கிட்ட இருக்க கஸ்டமராக இருக்கட்டும், நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அத்தனை பேர்த்திட்டையுமே நீங்கள் அனுசரித்து போயிட்டீங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு வந்து இந்த பயிற்சி வந்து நல்லாயிருக்கும். விருச்சிக ராசிக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து வக்கரம் பயிற்சி அடையிறாரு. அதனால் வேலை வந்து அதிகமாக செய்வீங்க. பயணம் பயணம் பயணம்னு தொழில் காரணமாக ஏதாவது ஒரு விசேஷம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் வந்து அலையக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப இருக்குது. கூட்டு தொழிலில் இருப்பவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பார்ட்னர்ஸ்குள்ளே உங்களுக்கு ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அந்த இதுலேருந்து பிரச்சனைகள் வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு வந்து ரொம்ப பெருசாக அந்த இதை வந்து பூதாகரமாக வெடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து விருச்சிக ராசிக்கு தெரியுது. அதனால் பேசும்போதும் பார்ட்னர்கிட்ட இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப நல்லது. வீணான செலவுகள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கனால அதை வந்து எப்படி சுப செலவாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி செலவழிங்க. உடம்புல வந்து கொஞ்சம் நல்லபடியாக நீங்கள் உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட நோய்களோட சீற்றங்கள் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு தெரியுது. மனசில் வந்து அதனால் கொஞ்சம் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு திடீர்னு மயக்கம் வந்துருமா, திடீர்னு நமக்கு வந்து இந்த மாதிரி ஆயிருமா அப்படின்ற மாதிரி நெகட்டிவிட்டி தாட்டும் வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் செய்கிற வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் உடம்புல கவனமாக இருங்க. சாப்பாடு விஷயம், மாத்திரை எடுத்துக்கிறது, மருந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் கரெக்டான டயத்துக்கு எடுத்துகிட்டு உங்கள் உடம்பை வந்து கவனமாக டென்ஷன் இல்லாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கு நல்லாயிருக்கும். தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமா இடத்துல வந்து அட்டமா இடத்துல வந்து வக்கர பயிற்சி ஆகிறாரு 8ஆம் இடத்துல. அதனால வந்து உங்களுக்கு வந்து தொழிலில் வேலையில் நீங்கள் ஏதாவது ஒரு இது பேசுனீங்கனாலே போட்டி தொழில்கள் வந்து போட்டி பொறாமைகள் வந்து ரொம்ப அதிகமாகக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு எந்தெந்த விஷயங்களில் வந்து டேக்ஸ் எல்லாம் கட்டிடணும், ஃபீஸ் எல்லாம் கட்டிடணுமோ அதை கரெக்டாக இதுக்கு கட்டி விடுறது ரொம்ப நல்லது. இல்லாட்டினா அவங்கனால கொஞ்சம் பிரச்சனைகள், சஞ்சலங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே குழந்தை முதல் கொண்டு நம்மளோட லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் வந்து அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் வீணாக வந்து சண்டை சச்சரவு வேணாம். நீங்கள் ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் டிரைவர் வந்து வண்டியை ரொம்ப இதாக ஓட்டிட்டாரு அப்படின்னா டிரைவர்கிட்ட நீங்கள் சண்டை போடுறது, அதே மாதிரி பக்கத்தில் நம்மளை இடிக்கிற மாதிரி யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கோபம் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் இடம்னு சொல்லும்போது நமக்கு சந்திரன் வந்து நம்மளோட மைண்டை வந்து அப்படியே பிளாக் பண்ணிடுவார். அதனால செவ்வாய் வந்து அஷ்டமாதிபதியாக வந்து உங்களுக்கு அந்த அஷ்டமா அதிபதி ஆகி அங்கனக்குள்ளே நமக்கு வந்து செவ்வாய் வந்து இது கொடுக்கறதுனால தேவையில்லாமல் கோபம், டென்ஷன் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தனுசு ராசி வந்து எல்லா விஷயங்கள்லையும் பேச்சில் எல்லா விஷயத்துலையும் யாருக்கிட்டையும் வந்து எதையும் வந்து முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ஒப்படைக்காமல் நீங்களே முன்னின்று செய்யறது ரொம்ப நல்லது. உடம்ப வந்து கவனமாக டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. மகர ராசிக்கு பாக்கிய இது 7ஆம் இடத்துல வந்து வக்கர பயிற்சி அடையிறதுனால வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போகிறது வந்து ரொம்ப நல்லது. உங்களோட நண்பர்கள்ட்டையும் நீங்கள் பேசும்போதும் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போதும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக பேசுகிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நல்லதாக நடக்கும். சுபகாரியங்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒன்று வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா அந்த ஏற்பாடு வந்து இப்போ வந்து தடை தான் ஏற்படும். அந்த சுபகாரியங்கள் உடனே நடக்காது, கொஞ்சம் இழுத்துக்கிட்டு தான் போகும். தொழிலில் வேலையில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். தாயோட உதவி வந்து சப்போர்ட் வந்து நல்லா கிடைக்கும். உடன் பிறந்தவர்களோட உதவிகளும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகளோட உதவிகளும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்ட கஸ்டமர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்களோட தொழிலில் வேலையில் சிரமங்கள் இல்லாமல் நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். கும்பராசி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து வக்கரமாகறதுனால நீங்கள் வந்து உங்களோட உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், குடும்பத்தில் பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கிட்டையுமே பேசும்போது ரொம்ப கவனம் தேவை. அதே போல் உடம்புல வந்து பிரச்சனைகள் வந்து சீற்றங்கள் வந்து அதிகமாகும். ஒரு சிலருக்கு உடம்புல இருக்க நோய்கள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வேலையில் வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் மாற்றம் செஞ்சு அதன் மூலம் லாபம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிற வேலையாக இருக்கட்டும், நீங்கள் செய்கிற எல்லாமே உங்கள் குடும்பத்துலேருந்து உங்களுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் வந்து உங்களோட பார்ட்னர்கிட்ட, லைஃப் பார்ட்னர்கிட்ட, வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தைகள்கிட்டையும் நீங்கள் கவனமாக பேசுகிறது வந்து ரொம்ப நல்லது. பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது. அதே மாதிரி உங்கள் உடம்பை வந்து கவனமாக பார்த்துக்கிறது கும்பராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மீனராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல வந்து வக்ரமாகறாரு செவ்வாய் பகவான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழிலில் வேலையில் வந்து நேரத்தை வந்து அதிகமாக செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புது புது ப்ராஜெக்டுகளை எடுத்து நீங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால புதுசு புதுசாக யோசித்து அந்த வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க கரெக்டாக. அதனால உங்களுக்கு தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட குடும்பத்தோட மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. முக்கியமாக ஒரு டெசிஷன் எடுக்கும்போது எதையுமே அவசரப்படாமல் நல்லா டிஸ்கஸ் பண்ணிவிட்டு யோசித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வக்கர பயிற்சி நல்லாயிருக்கும். உடம்புலையும் வந்து ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி நீங்கள் பேசும்போது யாருக்கிட்டையுமே பேசும்போதும் சரி, பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்குற விஷயத்துலையும் நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் வந்து யோசிக்காமல் எந்த ஒரு வேலையும் நீங்கள் வந்து செய்யக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உடம்புலையும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் பேசும்போது குறிப்பாக அவங்க வாக்குஸ்தானத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வீணான வம்பு ஏற்படும். யார்கிட்டயாவது கோவப்பட்டு நீங்கள் சடக்குன்னு ஒரு சின்ன விஷயத்தை இது பண்ணிங்கன்னா அது பெருசாகி உங்களுக்கு கேவலப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதனால் பேச்சு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். பேச்சில் வந்து கவனமாக இருந்துட்டீங்கனாலே இந்த வக்கர பயிற்சி வந்து உங்களுக்கு மீதியெல்லாம் தனலாபம், சந்தோஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி அனைத்தும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மீனராசிக்கு இருக்குது. இப்போ இதில் பரிகாரங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து செவ்வாய் பகவான் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து முருகன் வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. கந்தசஷ்டி கவசம் வந்து கேட்குறது வந்து ரொம்ப நல்லது. முருகன் வழிபாடை வந்து நீங்கள் வந்து தினமுமே முருகனை 2 நிமிஷம் நினச்சி சரவணபவ மந்திரத்தை வந்து மனசில் சொல்லிக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடும் நீங்கள் வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயரையும் வழிபட வழிபட உங்களுக்கு வந்து முருகன் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் கிடைக்கும். இந்த கஷ்டங்கள்லாம் வந்து நமக்கு வந்து நீங்கிரும். அதனால் நீங்கள் வந்து முருகன் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வந்து விலகிற முடியும். இந்த என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.